அத்தமகளை சாப்பிட ஆசையோடு பார்க்க வந்தேன், அத்தமகளை சாப்பிட ஆசையோடு பார்க்க வந்தேன். ஆதரவு ஏதும் இல்லையே, ஆசைக்கு எங்க இல்லையே. ஓ அத்தமகளை சாப்பிட ஆசையோடு பார்க்க வந்தேன், ஆதரவு ஏதும் இல்லையே, ஆசைக்கு எங்க இல்லையே. உந்த குரல் கேட்டு நீ வருவாய் என பார்த்து, உந்த குரல் கேட்டு நீ வருவாய் என பார்த்து, ஆசையோடு பாடி வரும் கொஞ்சம் பாடும் பாட்டு. ஏ புள்ள என்ன புள்ள, ஏ புள்ள என்ன புள்ள, ஏழைகளை ஏழம் புள்ளியே என்னுடைய பொன்னான மயிலே. ஏழைகளை ஏழம் புள்ளியே என்னுடைய பொன்னான மயிலே. உள்ளை வர ரோசாவோ உசுரா நான் இருப்பேன், உள்ளை வர ரோசாவோ உசுரா நான் இருப்பேன். ஏ புள்ள என்ன புள்ள, ஏ புள்ள என்ன புள்ள, ஏழைகளை ஏழம் புள்ளியே என்னுடைய பொன்னான மயிலே. ஏழைகளை ஏழம் புள்ளியே என்னுடைய பொன்னான வையர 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 வையர. இந்த அரங்கில் தொடரக்கூடிய உங்களையும் எங்களையும் வயிறு குழுந்து சிரிக்க வைக்கக்கூடிய அற்புதமான அற்புதமான நகைச்சுவை காட்சியை வழங்கி இந்த அற்புதமான இசை நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய மதுரை மூக்காயி சக்திவேல் அவர்கள் வழங்கக்கூடிய அற்புதமான அற்புதமான நகைச்சுவை காட்சியாக
சித்திரமாத்த நிலவு போல சிரிக்கிறேன் அழகு, அடி சிரிக்கிறேன் அழகு. மிக சிறப்பு சேர்க்க வேணும் ரெட்டையாள வெங்கடேசன் பிறகு நித்திரை செய்யும் காலத்தில சக்தி எனக்கு திரும்புது. நித்திரை செய்யும் காலத்தில சக்தி எனக்கு திரும்புது. காதல் முத்திரை செய்ய பேர சொன்னா திரும்ப எனக்கு கிடைக்குது. காதல் முத்திரை செய்ய பேர சொன்னா திரும்ப எனக்கு கிடைக்குது. ஒத்த மாடு ஓடி போச்சு, ஒத்த மாடு வாங்கி பாரு. ஒத்த மாடு ஓடி போச்சு, ஒத்த மாடு வாங்கி பாரு. 10 பேரை கேட்டு பார்த்து பணம் கிடைக்கலையோ இப்போ நின்னு வாங்கி நட பணம் கிடைக்கலையோ இப்போ தமிழ்நாடு வாங்கி நட பணம் கிடைக்கலையோ. ரெட்டையாளா சின்ன பசங்களை சும்மா இருங்கப்பா, என் பெரிய மனுஷன் அத்தனை பேருக்கு மரியாதை கொடுங்கப்பா. ஓடுகிற ஓட்டத்தில குட்டி ஓல பெட்டி கட்டத்தில, ஓடுகிற ஓட்டத்தில குட்டி ஓல பெட்டி கட்டத்தில, ஓல பெட்டி பின்னாலுமே மச்ச ஒன்ன வீட போவதில்லை. ஓல பெட்டி பின்னாலுமே மச்ச ஒன்ன வீட போவதில்லை.
மதுரையில நானு இறங்கினது புதுக்கோட்டை, ஏறினது புதுக்கோட்டை, நானு இறங்கினது ஜெயங்கொண்டா. ஆட போற மேடையில் அவுத்து போட்டு
Hello hello. ஏய் போச்சா?
என் மேல உட்கார்ந்தவங்க இங்க வாவே.
வாதா.
ஏய் பொழந்துரும் பொழந்து, நீ சரியான பொம்பளை. நான் குப்பையில கிடக்க அப்படின்னா நீ என் மேல உட்கார்ந்த, நான் மல்லாக்கப்படுத்துக்கிறேன், என் மேல உட்காரு. அந்த இடத்துல ஆட விட்டனே. ஆகாய தாமரையே அழகான தேவதையே, ஆகாய தாமரை அழகான தேவதையே. போதும்டா, வாங்குற சம்பளத்துக்கு ரொம்ப உழைக்காதீங்க. இங்க வாங்கத்தா.
என்னத்தா என்ன பண்ணோம்?
இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க?
நாங்கெல்லாம் பாட்டு பாடினோம், அவங்க எல்லாம் டான்ஸ் ஆடினாங்க.
பாட்டு பாடுனீங்களா?
ஆமா, நல்லா பாடுவோம்.
நல்லா பாடுவீங்களா? இப்படி வா. அப்ப இந்த மேல சின்ன போட்டி வைப்போமா?
என்ன போட்டி?
பாட்டு போட்டி.
பாட்டு போட்டி.
ஆமா, இந்த பாட்டு போட்டியில நான் ஜெயிக்க நினைக்கிறவங்க கை தட்டுங்க பாப்பா. போதும் போதும், ரொம்ப சந்தோஷம்.
அக்கா நான் ஜெயிச்சு நாங்க கை தட்டுங்க அக்கா. அங்க பாருங்க,
இது பூரா ஒன் சைடு ஆம்லெட்டோ. ரைட், இருக்கட்டும். இன்னும் நீ ஓயில மனையா நோனி மேனே, நான் உனக்கு இறங்கிருன்னு நினைச்சேன். பரமசிவம் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சவிக்க போயா, நீ இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சவிக்கமே, எனக்கு தெரியல. நீ கொடுத்த 20 ரூபாய்க்கு கொலையாக்கிற எதுவே புரியல. போதும் பாப்பு, அவ்வளவுதான். 20 ரூபாய்க்கு அவ்வளவுதான் பாடுவேன். முழுசா பாடணும்னா ஒரு 350 ரூபா விட்டுட்டு போய் உள்ள பிராக்டிஸ் பண்ணிட்டு வரேன்.
Hello hello.
இங்க வாத்தா, வேகமா பாடு பாப்போம்.
பாடணுமா?
பாடு.
எருக்கு செடி ஒரு இறங்கி முடிச்சே மாமா.
அருவ காட்டுக்குள்ள கட்டி பிடிக்கலாம் போனா.
ஏய்
வாங்க சார் வாங்க, போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. டோக்கன் விளம்பரம் வெறும் 15 ரூபாய் சார். கம்பெனிக்காக சீப்பா கொடுக்குறோம். இப்போதைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 5-6 பீஸ் இருக்கு. அடுத்த வருஷம் இன்னும் ஒரு 10-15 சேர்த்து கொடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு அரைப்பாடி லாரியோ இல்ல கண்டெய்னர் லாரியோ இல்ல ரிக்ஷா வண்டியோ பிடிச்சி இன்னும் ஒரு 4-5 பிள்ளைகள் அள்ளிட்டு வருவோம். உனக்கு ரிக்ஷா பிடிக்குமா? எது பிடிக்கும்? ஆட்டோவா? என் வீட்டுக்கார ஆட்டோ. ஆட்டோனா தானே பிடிக்கும். அந்த புள்ள விட்டு பிடிக்காதா? அப்ப ஸ்கூட்டி அது வீடு. சரி சரி போத்த, வேற பாட்டு பாடுங்கம்மா.
உன் நெஞ்சுக்குள்ளே சொன்னாரு.
உங்க நெஞ்சுக்குள்ளே இட்லி
ஏய், என்ன இப்படி பேசுற?
அந்த ட்ரெஸ் மாத்தும் போது அக்னி சட்டி மாதிரி போய் ஏந்தி போனீங்க. என்ன ப்ரோ இப்ப ஏந்திரது இல்லையா? அவளாம் அன்னைக்கு பார்த்தேன் 4 கலர், அப்புறம் ரோஸ் என்ன, பிளாக் என்ன, ஒயிட் என்ன. சரி விடு, நீங்க கொடுத்து வச்சது அம்பிட்டுத்தேன். வேற பாருங்க.
கண்ணா இசையில கொள்ள கட்டணத்து பணம் படிச்சு எதுக்கு?
வந்து நசுக்கு கட்டணம் தான் கட்டிச்சு போட அப்புறம் மேக்கப் ரூம்ல போய் பெட்டக்கு பெட்டக்கு உதஞ்சிக்கிட்டே கிடப்பேன்.
பட்டக்கு பட்டக்குண்ணா எங்க அண்ணன் பாடும்.
வேற பாட்டு பாடுமா? அண்ணே பாடுவாரா?
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க.
பாவாடையில் கக்கூஸ் கட்டவா பேண்டு குமிக்க.
ஏய், நான் என்ன பாட்ட பாடுறேன், நீ என்ன பாடுற?
அது அண்ணே மருதமணி
ஏதாவது ஏத்துக்கடா. ஏதாவது
மருதமணி விட்டு கைதி.
புது பாட்டு, இப்ப ட்ரெண்டிங்ல உள்ள பாட்டு பாடவா?
பாடு.
தூத்துக்குடி கொத்தனா
தூக்கி போட்டு
பக்கத்துல பாம்பு.
பாயா பக்கத்துல வந்து ஊரோ.
பாடா.
வேற பாட்டு பாடுப்பா.
வேற பாட்டா? எங்க குடம்? எங்க குடம் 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 குடத்தை தூக்கு.
எங்க இருக்கு? இந்த இருக்கு.
குடத்தனி கத்து போச்சுடா. காமகதை. ஹலோ ஹலோ கிரிம், ஹலோ ஹலோ ஹலோ
ரோபினோ
ஹலோ ரோபின், நான் விக்னேஷ் பேசுறேன். ஹலோ ஹலோ வச்சுட்டியா? பக்கத்துல அந்த அந்த சைடு வைப்பாங்க.
இல்ல மைக் பிடிக்கணும்.
இடுப்பு மறைக்குது இல்ல, எனக்கு பாட்டு வராது. அப்புறம்
சரி.
தண்ணி கோடை எடுத்து தங்கோடை நடந்து வந்தா தவிக்குது, மனசு தவிக்குது. தண்ணி கோடை எடுத்து தங்கோடை நடந்து வந்தா தவிக்குது, மனசு தவிக்குது.
வசந்த புடுங்குது.
ஏண்டி?
இந்த குடமே கிடைக்காம ஒரு மணி நேரம் அவன் ஊருக்காரங்க பாட்டே கேட்கல, விழாக்குழு வேண்டுகோள் கிடங்குன்னு பாடுனாங்கடா. என் கூட வேற பாட்டு பாடுப்பா.
வேற பாட்டு
இந்த ஆட்டுக்குடி வந்துட்டாங்க. அவ்வளவுதான் பாடிட்டியா?
அவ்வளவுதான் எனக்கு தெரியும்.
அந்த பாட்டு சும்மா சுதி கம்மியா இருக்கு.
கோடி அருவி கொட்டுதே.
ஆடா
எவாடி ஒரிஜினல் பொம்பளை இருந்தா இங்க வா,
ஐயோ, நான் டூப்ளிகேட் தானே.
எனக்கு டூப்ளிகேட் இருந்தா இங்க வா.
சரி வா.
நான் என்ன பாடினேன்? ஓடி அருவி கொட்டுதே உண்மையில தானே பாடினேன்.
என்ன பாடு? நான் இப்ப என்ன சொன்னேன்?
நீ என்ன சொன்ன? ஓடி அருவி கொட்டுதே உண்மையில,
சரி
எங்க எங்க நீ இப்ப கரெக்டா பாடு.
கோடி அருவி கொட்டுதே.
நொக்கான தங்கச்சி அது உனக்கு. வேற பாட்டு பாடுப்பா. இப்படிலாம் பாடக்கூடாது. நான் அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறேன், அப்புறம் நம்ம பாடுவோம்.
சரி சரி.
அப்பட்ட பாத்தியா அந்த பாத்தியா என்னடா பாட்டு?
ஏய்.
அத மாத்தி போட்டுட்டாங்க.
எப்படி
அண்ணன பாத்தியா அத்தாச்சிய
அண்ணனை பாத்தியா அத்தாச்சிய
ஊருக்கு அனுப்புறேன்றாங்க. இந்த பாட்டு வேணாம். இங்க வாத்தா.
ம்.
இப்ப வந்து நான் சாமி பாட்டு பாட போறேன்.
சாமி பாட்டு.
இங்க இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் மீது தத்ரூபமாக சாமி வந்து ஆட போறீங்க.
ஆ.
சாமி வரும்னு தெரிஞ்சவங்க உங்க பீரோல் சாவி, வீட்டு சாவி, செல்போனு இதெல்லாம் காசு பணமெல்லாம் பக்கத்தில் விட்டு எடுத்து கொடுங்க. கொடுக்கறது பெருசு கிடையாது, தெரிஞ்சவங்களான்னு பார்த்து கொடுங்க. தெரியாத ஆள்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கு ஒரு சண்டை விட்டு கிடக்காதீங்க, சரியா?
என்னப்பா?
சுதாரிப்பா இருக்காங்களான்னு பாக்குறேன்.
ஓஹோ,
இங்க வேற எப்படி வந்து சாமி இருந்து
ஏய், என்னடி இது?
தாலாட்டு எனக்கு இப்படித்தான் தெரியும்.
இப்படிதான் இருக்குமா தாலாட்டு? ஆ ஆ
புடிச்சா கேளு, இல்லைன்னா நீ புடிச்சுக்கோ.
ஹலோ ஹலோ டெசிங் ஹலோ கிரிமலோ, வாங்க சார் வாங்க. உப்பு வண்டி வந்திருக்குமா? உப்பு வண்டி ஒரு படி நெல்லுக்கு 1.5 படி உப்பு சார். காசுக்கு வாங்கினா பொட்டி உப்பு படி 7 ரூபாய். தூத்துக்குடி உப்பு சார், வாங்க சார். எல்லா வேலையும் பார்ப்பேன். இந்த பாட்டு வேணாம், சினிமா பாட்டு பாட போறேன்.
ஆமா, சினிமா பாட்டு.
சினிமா பாட்டு.
சினிமா பாட்டு
ஆமா, இந்த பாட்டை கேட்டவன எல்லாரும் கை தட்டுவாங்க. பாடவா? பாடவா?
பாடுப்பா.
ஏன் ஜாமாங்காலடி மண்ணே.
ஏய்,
நானும் பாத்துக்கிறேன், விட்டா ஓவரா போய்க்கிருக்கிறேன்.
சினிமா பாட்டு வேணும், பிடிக்காதா?
ஏய், இந்த பாட்டு இப்படியா வரும்?
அப்படி வராதுடி, பாடுங்க.
எப்படி வரும் நான் பாரு பாரு.
எப்படி?
எஜமான் காலடி மண்ணெடுத்து நெத்தியில பொட்டு வைப்போம். எஜமான் காலடி மண்ணெடுத்து நெத்தியில பொட்டு வைப்போம்.
ஆறு மூஞ்சிலாச்சும் சிரிப்பு இருக்காடா? அப்படி பாடக்கூடாது. நான் பாடுறேன்னா பாரு எப்படி அவங்க மூஞ்சிய பாரு ரியாக்ஷன். ஏன் ஜாமாங்காலடி மண்ணே நெத்தியில பட்டு. மாப்பிள ஒண்ணு தெரிஞ்சுக்க, நீ வந்து தங்க பதக்கம், நான் வந்து தங்கப்ப தக்கம், அவ்வளவுதான்.
எஜமான் காலடி தங்கப்பதக்கம்.
சரி ரைட்டு,
நீ வந்து சேர்க்கிற, நான் கொஞ்சம் பிரிக்கிறேன்.
ஓஹோ,
ஆமா, அவ்வளவுதான். இங்க வாங்கத்தான்.
சொல்லுங்க.
அம்மாடி இதுதான் காதலா.
என்ன செய்யணும்?
அந்த உள்ள வச்சிருக்க ஒட்டு முடி இருக்குல்ல, அதை எடுத்து கயிறை திருத்து கட்டிக்கிட்டு இழுக்கணும். வைக்கலைனாலும் சொல்லுவேன். என்ன செய்யல? நீ என்ன பாட்டு பாட வந்தியா, பழுப்படி விளம்பரத்துக்கு வந்தியா? எனக்கு எந்த நேரம் பார்த்தா இழிச்ச மொழியா இருக்க. அந்த பாட்டுல செய்யற கோரஸ் பண்ணுங்க ப்ரோ.
சரி ப்ரோ.
அம்மாடி அப்படி செய்யாத, பூனைக்குட்டி மாதிரி, நாய்க்குட்டி மாதிரி. இதுதான் காதலா. எடுத்தவனே போத்தா நீ போய் அந்த சல்லி ரூம் பக்கத்துல படு. முண்டுக்கல் கிடக்கு. அதான் நண்டு ஓடியா. அம்மாடி இதுதான் காதலா.
ஊமை பிள்ளை பாடாது, ஊமை பிள்ளை பாடாது.
ஆற புடிச்சு ஊமை பிள்ளையாடா.
ஊமை.
சரிடா நீ பார்த்தா அவன் வேற ஊரா மாட்டே போட்டா செல்ஃபி எடுக்கிறேன். பொண்டாட்டி வீட்டுல இருக்கு, இவன் எடுத்துறேன். இங்க பார்த்தா அம்மாடி அவங்க நிஜாமாக்கு போட்டிருக்காங்க, நல்லா செய்ய முடியாது. இல்ல அவங்க நிஜாமாக்கு புகழ் கலையே இந்த மாதிரி. ஏன் மாசமா இருக்கியா? ஏன் வவுறு வவுறு பிடிக்கிற? சிரிக்க முடியா? 49 மாசம், 12வது மாசம் வரும். அம்மாடி. ஏன் ப்ரோ சனிக்கிழமை லீவா? அப்ப ஞாயிற்றுக்கிழமை வரீங்களா? நான்வெஜ் இருப்பாங்க, நல்ல கொழுப்போடு சாப்பிடலாம். இதுதான் காதலா. இனிமே உங்களை பாட கூப்பிட்டா 3 10 ரூபாய்க்கு செருப்பு வாங்கி உச்சந்தலையில் அடிங்க. எனக்கு போத்தா ஓடு.
முன்னோர்கள் என்ன சொன்னார்கள் என்றால்?
பாடிட்டியா? இந்த பிள்ளை நல்ல பிள்ளை, அந்த வாழை மரம் மாதிரியே இருக்கும், வலு வலுண்டு. அம்மாடி. எப்ப பாப்ப இங்க வாங்க ப்ரோ. இந்த பிள்ளை ஊமையாடா உண்மையிலே? சத்தியமா சொல்றேன், இந்த ஊமை புள்ளைய கச்சேரி கிடைக்கிறது ரொம்ப பெருசு. ஏன்னு கேட்டா, இப்ப நல்ல வாய் பேசுற பிள்ளைகிட்ட ஒரு 4000 ரூபா வாங்குற இடத்துல 2000 ரூபா கொடுத்தோம்னா அந்த பிள்ளை எதிர்த்து கேட்குது, அதான் சண்டால பையில, என்ன நான் 4000 ரூபா வாங்குறேன் 2000 ரூபா கொடுக்குறேன், என் புருஷன் என்னை விளக்க மாத்திரையே சங்கில அடிப்பேன்.
அங்கே சொல்றேன், அங்கே அடிப்பாங்கன்னு சொல்லு. ஆனா ஊமை பிள்ளைகிட்ட 2000 ரூபாய் கொடுத்தா நீ என்ன கேப்ப? எண்ணி பாப்ப, ப ப அப்படின்னு. அப்ப என்ன நினைச்சிருவேன்? ஓசியில சோறு நிறைய தின்றுச்சு போல, உன்னை வகுத்த கலக்குன்னு பாத்திரம் கேட்குது, பின்னாடி பண்றியா கம்மாய்க்கல, உன்னை தள்ளி விட்டு நீச்சல் அடிக்க விட்டுறாங்க. உண்மையில ஊமையா? சரி அப்ப நீங்க போங்க. அந்த பிள்ளை நல்லா இருக்கானே, பொம்பளை பண்ண மாதிரியே இருக்குமே.
அடுத்து எங்களுக்கு வேலை இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
நேத்து நண்டு கேட்கிறேன், என்னடா தவளை மதி மாதிரியே கிளம்பிட்டு அப்படின்ட்டியா? அதான் எல்லா பாட்டும் பாடுவேன், எல்லா பாட்டும் பாடுவேல.
பாடுவேன்.
சம்பளம் எவ்வளவு வாங்குற?
4000 ரூபாய்.
ரொம்ப கம்மியா இருக்கே.
ஆமா,
அவன் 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 என்னதே நீ அவனை கட்டி பிடிச்சி அழுதேனாலும் 2500 ரூபாய்க்கு மேல தரமாட்டேன். சம்பளம் கொடுக்கும்போது நம்ம மேல மசாஜ் பண்ணிடுவேன்.
என் தம்பி அப்படியெல்லாம் பண்ண மாட்டான், நீ சும்மா இரு.
அவன் தம்பி இருந்தா தானே அவன் பண்ணுவேன். அம்மா ஒரு ஆள் புரிஞ்சு அமுக்கிட்டு கிடங்கையா சும்மா. அம்மாடி சரிங்க ப்ரோ,
எனக்கு அதெல்லாம் வராது.
எல்லா பாட்டும் சும்மா கிடையாது. இப்ப ராத்திரி நேரத்து பூஜையில பாட்டு வாச்சாங்களே,
அந்த மூக்கு ஒழுங்குதான். மூக்குத்தியா?
அது மூக்குத்தி.
மூக்கு
ராத்திரி நேரத்துல எப்படி வாச்சாங்க தெரியுமா அந்த பாட்டுல?
எப்படி?
சவுண்ட் வராதா? அப்ப நீ வீட்டுக்கு கிளம்பு. அம்மா இருப்பா நீ வேற. அம்மாடி முடியலையா? இதுதான் காதலா?
தொண்டை கரகரன்னு இருந்தா வீக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிட்ட கிட்ட போகுங்க.
விளம்பரம் வாசிட்டாங்க. அடராமா இது என்ன ஓதமோ?
ஏய், இது என்ன வேதமோ?
அப்புறம் நேத்து பாக்குறேன், ஒரு பால் குடத்துக்கு அடிச்சு போய்க்கிறீங்க, தவளை தூக்கி போட்டு.
அந்த கிளம்பிட்டாப்புல. ஆமா, என்ன எதுக்கு வர சொன்னீங்க? கும்மி அடிக்க எடுத்து வாங்க முளைப்பாரிய.
எதுக்கு? ஆமா.